Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relation and functions, அதுல example one point one two அதான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? Example one point one two போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று தெரியணும். என்னது? Horizontal line test. Horizontal line test ஏற்கனவே உங்களுக்கு கான்செப்ட் வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஹாரிசான்டல் லைன் டெஸ்ட் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்னா, ஒரு ஃபங்க்ஷனு ஒன் டு ஒன் ஃபங்க்ஷனா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஹாரிசான்டல் லைன் டெஸ்ட் யூஸ் பண்றோம். ஓகே, இப்போ இந்த example one point one டூல நம்மளுக்கு அதான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு கிராஃப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த ஒரு ஒரு கிராஃப்லயும் இருக்கிற கர்வு நம்ம ஹாரிசான்டல் லைன் வரைஞ்சு இது ஒன் டு ஒன்னா இல்லையா அப்படின்னு நம்ம காட்டணும், சொல்லணும். ஓகேவா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கிராஃப் பாருங்க. இதை ஏன்னு வச்சுக்கலாம், கிராஃப் பின்னு வச்சுக்கலாம், இதை சின்னு வச்சுக்கலாம். கிராஃப் ஏல பாத்தீங்கன்னா ஒரு லைன் போடுறீங்க, ஹாரிசான்டல் லைன். இதான் ஹாரிசான்டல் லைன். ஸ்லீப்பிங் லைனை தான் ஹாரிசான்டல் லைன்னு சொல்றோம். ஓகேவா? Okay, sleeping line, horizontal line. இப்போ இந்த கர்வ்ல இந்த ஹாரிசான்டல் லைன் வந்து பாயிண்ட் பில மட்டும்தான் இன்டர்செக்ட் ஆகுது. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? பாயிண்ட் பில மட்டும் இன்டர்செக்ட் ஆகுறதுனால இந்த கிராஃப்ல இருக்க இந்த கர்வ் ஒரு ஃபங்க்ஷன். அப்ப it is a one to one function தெரியுது. It is a one to one function. It is a one to one function. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்தது பில பாருங்க. இந்த கிராஃப்ல நம்ம ஹாரிசான்டல் லைன் வரையணும். இந்த ஹாரிசான்டல் லைன் வந்து நம்ம கர்வ்ல பாயிண்ட் பிலையும் பாயிண்ட் கியூலையும் இன்டர்செக்ட் ஆகுது. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? It is not a one to one function. ஏன்னா ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன்னாலே அந்த கிராஃப்ல அந்த கர்வ் ஒரே ஒரு பாயிண்ட்ல மட்டும் தான் இன்டர்செக்ட் ஆகணும். அந்த லைன் இன்டர்செக்ட் ஆகுறது ஒரே ஒரு பாயிண்டா தான் இருக்கணும். அப்பதான் அது ஒன் டு ஒன். இதே தான் வெர்டிக்கல் லைன் டெஸ்ட்ல நம்ம பண்ணுவோம். ஒரு ஃபங்க்ஷன் இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு வெர்டிக்கல் லைன் டெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கும் அதே தான். அந்த லைன் வெர்டிக்கல் லைன் வரைஞ்சி ஒரு பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆச்சுன்னா அது ஒரு ஃபங்க்ஷன், இல்லைன்னா அது not a function. ஓகேவா? இப்ப இந்த ஆப்ஷன் பி, இந்த பி கர்வ் வந்து not a function. இப்ப ஆப்ஷன் சி, மூணாவது கிராஃப் பாருங்க. இதுல அதே மாதிரி ஒரு கர்வ் இருக்கு. ஹாரிசான்டல் லைன் போட்டு நீங்க ரெப்ரசன்ட் பண்றீங்க. இந்த லைன் போட்டதுக்கு அப்புறமா அது பாயிண்ட் பி, இந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல மட்டும்தான் இன்டர்செக்ட் ஆகுது. அதனால நம்ம என்னன்னு சொல்லலாம்? இத ஒரு ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன் சொல்ல முடியும். ஓகேவா?
It is a one to one function. உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா ஹாரிசான்டல் லைன் டெஸ்ட் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்? ஹாரிசான்டல்னா என்னது? Sleeping line. Sleeping line தான் நம்ம ஹாரிசான்டல் லைன்னு சொல்றோம். இப்போ ஒரு கிராஃப்ல, இந்த கிராஃப்ல எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் இருக்கு. நீங்க கேட்கலாம், இந்த கர்வை மட்டும் நீங்க கணக்கு எடுத்துக்கிறீங்களே, கிராஃப்ல ஒய் ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸ் இருக்கு, அதெல்லாம் கணக்கு எடுத்துக்க மாட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அது ஏற்கனவே ஒரு ஆக்சிஸ், அந்த ஆக்சிஸ்ல தான் நம்ம கர்வே வரைஞ்சிருக்கோம். ஓகேவா? அதனால கர்வ்ல இன்டர்செக்ட் ஆகுதான்றதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்போ கர்வ்ல இன்டர்செக்ட் ஆச்சுன்னா, ஒரு பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆச்சுன்னா அது one to one function. Okay, நிறைய பாயிண்ட்ல இன்டர்செக்ட் ஆச்சுன்னா it is not a one to one function. Two இல்லைன்னா மோர் தென் டூ இன்டர்செக்ட் ஆச்சுன்னா it is not a one to one function. புரிஞ்சுதா? Example one point one two முடிஞ்சிச்சு. ஓகே, எனி டவுட் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.